கைஸ், இன்னைக்கு கார்த்திகை தீபம். வாங்க நம்ம வீட்லயும் கார்த்திகை தீபம் சாமி கும்பிடுறோம். வாங்க தீபம் ஏத்தலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் வருது. நம்ம வந்து தீபத்தை வந்து நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன். வேலைக்கு வேற போயிட்டு வந்துட்டு வீட்டில் சமைச்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போதான் நான் சாமியை கும்பிட போகிறேன். எல்லாரும் வீட்டில் நல்லபடியாக வேண்டிட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணுங்க. இங்க பாருங்க, திருவண்ணாமலைக்கு எங்களால போக முடியல. அதனால நாங்க டிவிலேயே திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு அடுத்தது நம்ம வந்து வீட்லயே தீபம் ஏத்துவோம். திருவண்ணாமலைக்கு போக முடியலன்னா நம்ம டிவிலேயே பார்த்துட்டு நம்ம வீட்லயே தீபம் ஏற்றி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும். அடுத்த வருஷம் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா தீபம் ஏற்றணும். ஓகே, எங்க வீட்டுக்கு இங்கே தீப ரோபோட். இது இது பண்ணுங்க.
இரு இரு இரு, வாங்கடா வாசல். கையில வருதா? அனுப்பிச்சிடு அனுப்பிச்சிடு. ஊதிரு ஊதிரு.
அந்த பெரிய விளக்கு எடுத்துட்டு வா.
எப்படி எடுத்துறது நான்?
அந்த பெரிய விளக்கு மட்டும் எடுத்துட்டு வா. இங்க ரெண்டு விளக்கு ஏத்தவே இல்லையா வெளியில?
இரா.
எடுத்து. சென்னையில ஒரே மழைங்க, தீபமே ஏத்த முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க கட்டு.
என்னம்மா சுத்தி வைக்கட்டுமாம்மா?
இரு இரு. ஆமா ஆமா,
இந்த அடாத மழையிலையும் விடாமல் கார்த்திகை தீப விளக்கு ஏற்றுறாங்க.
அந்த ரெண்டு விளக்கு ஏத்து.
கிட்ட கேட்கிறேனே.
அப்படியே அந்த வீடியோ எடுங்க, ஏன் வீடியோ எடுங்க.
நான் எடுக்கிறேன், நீ மேலே வந்தீங்கன்னா எடு.
ஆஹா, இங்க பாருங்க, எங்க குழந்தைங்களும் வந்து தீபார்த்தனை காட்டுறாங்க. நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு நல்லா சாமி கும்பிடுங்க. நினைச்சது கண்டிப்பா நிறைவேறணும் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும். அபி தான் கரெக்டா ஏத்துறான்.
இவன் மட்டும் முட்டி போட்டு தான் பண்ணுவான்.
நான் பண்றதெல்லாம் விலகுதானே அவன் தான்.
நல்ல புள்ள மாதிரியே இருப்பான் அவன்.
நான் அந்த தீபத்துக்கு நான் வந்து இது பண்றேன். இந்த இதுல சவுண்டு சவுண்ட் எடுக்கிறேன்.